தமிழகத்தை பொறுத்தவரைக்கும் பெருங்கற்கால ஈமச் சின்னங்கள் அதிகளவில் காணப்படக்கூடிய மாவட்டமாக புதுக்கோட்டை விளங்கி வருகிறது. பொதுவாக பெரும் கற்கால ஈமச் சின்னங்களை கற்பதுகை, கற்திட்டை, கற்குவியல், கல்வட்டங்கள், நெடுங்கல், குத்துக்கல், தொப்பிக்கல், விசிறி பலகை போன்று பல வகையாக பிரிக்கலாம். இதுவரை புதுக்கோட்டையில் குத்துக்கல் அல்லது நெடுங்கல், தொப்பிக்கல், கல்வட்டங்கள், கற்திட்டைகள் போன்றவைகள் காணப்படுகின்றன. குறிப்பாக சித்தன்னவாசல், குடுமியான்மலை, தாயினிப்பட்டி, செங்கலு, கலசமங்கலம் ஆகிய இடங்களை குறிப்பிடலாம். இந்த பெரும் கற்கால ஈமச் சின்ன வகைகளில் விசிறி பலகை என்ற ஒன்று ஒரு வகையான அரிய வகை ஈமச் சின்ன அடையாளமாக பார்க்கப்படுகிறது. விசிறி பலகை கற்கள் இதுவரை திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் தாலுகா மோட்டூரில் ஒன்றும், விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள உடையார் நத்தம் என்ற கிராமத்தில் இன்னொன்றும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது மூன்றாவது புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்களூர் அருகே உள்ள வெள்ளவெட்டான் விடுதிக்கும் மண்டையன்பட்டிக்கும் இடையே உள்ள வீரான் காளி பொட்டல் எனும் இடத்தில் விசிறி பாறை கல்லை தொல்லியல் ஆர்வலர்கள் கண்டெடுத்தனர். இதனை தொல்லியல் மற்றும் வரலாற்று ஆய்வு நடுவம் அமைப்பினர் இந்த இடத்தில் மறுசீரமைப்பு செய்து பாதுகாப்பாக நட்டு வைத்தனர்.